Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த Micro M X seven model car பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல மலிவான விலையில் விற்பனைக்காக நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து வாகனங்கள் விலை குறைஞ்சின்னு வருது. அது எல்லாமே பைக்ஸ், கேடிஹெச், அப்புறம் ஹையஸ்ட் வேனுகள், கார்கள் எல்லாமே சடனாக ப்ரைஸ் குறைஞ்சின்னு வருது. அப்படி பார்க்கும்போது இந்த Micro M X seven car பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மாடல், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. இது பார்த்திங்கன்னு சொன்னால் பெட்ரோல் பெட்ரோல் இயங்கக்கூடிய ஒரு வாகனம். ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. Two lakhs thirty seven kilometres mileage இப்போ வரையும் ஓடி இருக்குது. இதில் இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. கியரா, ஆட்டோ கியரா, மேனுவலான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனுவல் கியர். அதோடு இதில் இருக்கிற வசதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது, புதிய டயர்கள் போட்டிருக்காங்க, ரிட்ராக்டபிள் மிரர் வசதி இருக்குது, அப்புறம் விங்கர் மிரர் இருக்குது, பவர் ஷட்டர்ஸ், சென்ட்ரல் லாக் வசதி இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது, அப்புறம் ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் இருக்குது, ஏர் பேக் வசதி இருக்குது, மிரர் சன் வைசர் இருக்குது, ஹெட் ரெஸ்ட் இருக்குது, ஏசி இருக்குது, அப்புறம் ஸ்மார்ட் கீ வசதி இதில் இருக்குது, scoop light, power steering, alloy wheels மற்றும் ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். இது ஒரு accident free vehicle, original cup holders and super கண்டிஷனில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இந்த காரை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட் இல்லை, பட் குறைவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம், இல்லை ப்ரைஸ் கூடன்னு சொன்னால் ஜஸ்ட் லீவ் it. இந்த மைக்ரோ காருக்கு இலங்கையில் விற்பனை கிடைக்கிற இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், thirty three lakhs seventy five thousand தான் இந்த இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஒரு மேனுவல் கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு கார். சமீப காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வாகனமுமே விலை குறைஞ்சின்னு வரும்போது கட்டாயம் அதிக விலைக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் கடைசி வரையும் விற்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் புதிய வெஹிக்கிள்லாம் இறங்கும்போது அவ்வளோ அதிகமான ப்ரைஸ் டவுன் பண்ணி விற்க மாட்டாங்க. பட் உங்களுக்கு ஒரு அளவான ப்ரைஸில் புதிய வெஹிக்கிள் விற்பனைக்கு வரும். வரும்போது இப்படி பாவிச்ச வெஹிக்கிள் நீங்கள் விற்கணும்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் லாபம் வச்சு விற்றீங்கன்னா விற்கலாம். இல்லது பெரிய அமௌண்ட் லாபம் வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட வாகனம் விற்பனை ஆகிறது குறைவாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் முப்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் நம்பர் தான் நீங்கள் கால் பண்ணி கதைச்சு இதை விட ப்ரைஸ் நீங்கள் குறைய கேட்கலாம். ஏன்னா அவங்க கொடுக்கும்போது சொன்னவங்க இதை விட this is not a fix price, இதை விட குறைச்சி கேட்குன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே, இந்த கார் உங்களுக்கு பிடிச்சின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் இப்படியான கார் ஒன்று பார்த்து கொண்டு இந்த அமௌண்ட்டு தான் பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு அவங்களோட ஓனர்கிட்ட இந்த வேன் இந்த சாரி இந்த கார் விற்பனை வச்சுருக்கிறவங்கள்ட்ட கண்டாக்ட் நம்பர் தாரன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி கதைச்சு இந்த காரை பற்றி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் நேரடியாக அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.